Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்ட ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஜிகேல டெஸ்ட் கொஷின்ஸ் கொடுங்க தமிழ் மாதிரி அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஜிகே டெஸ்ட் சீரீஸும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னையிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ ஜிகே எடுத்துக்கிட்டிங்கன்னா சயின்ஸு, சோசியல், கரண்ட் அஃபேர்ஸ் மூணு சேர்ந்தது தான். இதில் சோசியலில் history, political science, geography, economics இதிலேருந்து மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் வந்து முப்பது கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. இந்த டெஸ்ட்டும் வந்து டெய்லி வந்து நடக்கும். இந்த டெஸ்ட்டு வந்து group four exam வரையும், தமிழ் மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம் வரையும் வந்து இந்த டெஸ்ட்டு வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ டெய்லி கொடுக்குற டெஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து அட்டன் பண்ணுங்கள். மொத்தம் முப்பது கொஸ்டின். இந்த வீடியோ வந்து எப்போ வரும் அப்படின்னா ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு வருது. சரிங்களா? So afternoon two o'clock நம்ம அந்த ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் எழுதுங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து தமிழ் வந்து ப்ராப்பராக வந்து நம்மளுக்கு வீடியோஸ் வந்து கொடுத்துட்றோம். அதே மாதிரி நீங்களும் டெஸ்ட் வந்து எழுதிடுறீங்க. ஜிகே கொஸ்டினும் மதியானம் வந்து கொடுக்குறோம். ஸோ மதியானம் வந்து மிஸ் பண்ணாமல் எழுதுங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தமிழ் ஜிகே ரெண்டு டெஸ்ட் கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வரையுமே வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ தொடர்ந்து வர வீடியோஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னையிலேருந்து நம்ம டெஸ்ட்டு ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு ஒன்றுக்குரிய முப்பது கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ முப்பது கொஸ்டினுக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிட்டு எத்தனை கொஸ்டின் வந்து நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்தியாவில் முதல் காகித தொழிற்சாலை எங்கு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை எங்கு தொடங்கப்பட்டது? Answer option D, Serampore. ரெண்டாவது கொஸ்டின், வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பினுடைய முழக்கமாகும்? வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பினுடைய முழக்கமாகும்? ஆன்சர் சி, ஆரிய சமாஜம். மூணாவது கொஸ்டின், இந்திய தொல்லியல் அளவீட்டு துறையின் முதல் அளவையர் யார்? இந்திய தொல்லியல் அளவீட்டு துறையின் முதல் அளவையர் யார்? Answer Alexander Cunningham. நாலாவது கொஸ்டின், சேலம் எஃகு ஆலை சேலம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஏது? சேலம் எஃகு ஆலை தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஏது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அஞ்சாவது கொஸ்டின், இந்தியாவில் மெட்ரோ ரயில் போக்குவரத்து முதன் முதலில் தொடங்கப்பட்டது எந்த இடம்? இந்தியாவில் மெட்ரோ ரயில் போக்குவரத்து முதன் முதலில் எந்த இடத்தில் வந்து தொடங்கப்பட்டது?
Answer option D Kolkata. ஆறாவது கொஸ்டின், திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டங்களை பிரிக்கும் மலை எது? திருவண்ணாமலை மற்றும் வேலூர் மாவட்டங்களை பிரிக்கும் மலை எது? ஆன்சர் ஜவ்வாது மலை. ஏழாவது கொஸ்டின், குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வால்டேயர். எட்டாவது கொஸ்டின், சிப்கோ என்னும் வார்த்தைக்கு பொருள் என்ன? சிப்கோ என்னும் வார்த்தைக்கு பொருள் என்ன? ஆன்சர் தழுவுதல். நைன்த் கொஸ்டின், இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது? இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது? Answer B Uttarakhand. பத்தாவது கொஸ்டின், தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? ஆன்சர் பழவேற்காடு ஏரி. பதினோராவது கொஸ்டின், கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதியில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு காரணமான மலை எது? கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதியில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு காரணமான மலை எது? ஆன்சர் மாஞ்சாரல் மலை. பன்னெண்டாவது கொஸ்டின், திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கால்டுவெல். பதிமூணு, விகோ சூரிய நாராயண சாஸ்திரி எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? விகோ சூரிய நாராயண சாஸ்திரி எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? ஆன்சர் மதுரை. பதினாலு, இந்தியாவில் மாநில அவசர நிலை பிரகடனம் முதலில் எங்கு அறிவிக்கப்பட்டது? இந்தியாவின் மாநில அவசர நிலை பிரகடனம் முதலில் எங்கு அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் பஞ்சாப். பதினஞ்சாவது கொஸ்டின், காந்தப்புலத்தின் அலகு என்ன? காந்தப்புலத்தின் அலகு என்ன? ஆன்சர் டெஸ்லா. பதினாறு, மின்னியற்றி விதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மின்னியற்றி விதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஃப்ளெமிங்கின் வலதுகை விதி. பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான லோகமானிய திலக தேசிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான லோகமானிய திலகர் தேசிய விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நரேந்திர மோடிக்கு. பதினெட்டாவது கொஸ்டின், கியூனிஃபார்ம் கல்வெட்டில் மெலுக்கா என்னும் சொல் எந்த பகுதியை குறிக்கிறது? கியூனிஃபார்ம் கல்வெட்டில் மெலுக்கா என்ற சொல் எந்த பகுதியை குறிக்கிறது? ஆன்சர் சிந்து பகுதி. பத்தொம்போது, ரோமானிய நாணய குவியல்கள் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ரோமானிய நாணய குவியல்கள் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆன்சர் கொடுமணல். இருபதாவது கொஸ்டின், இஸ்ரேலில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க இந்தியா தொடங்கிய நடவடிக்கை எது? இஸ்ரேலில் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்பதற்காக இந்தியாவால் தொடங்கப்பட்ட நடவடிக்கை ஆபரேஷன் அஜய். இருபத்தி ஒன்று, இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? இந்தியாவில் தேசிய வாக்காளர்கள் தினமாக கொண்டாடப்படும் நாள் ஜனவரி இருபத்தஞ்சு. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவில் எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா அறிமுகம் செய்யப்பட்டது? இந்தியாவில் எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாலு. இருபத்தி மூணாவது கொஸ்டின், விசையானது எண் மதிப்பையும் திசையையும் பெற்ற ஒரு எந்த அலகாகும்? ஆன்சர் வெக்டார் அளவு. இருபத்தி நாலு, சூரிய ஒளியானது வளிமண்டலத்தின் வழியாக செல்லும்போது குறைந்த அலைநீளம் உடைய நீல நிறமானது அதிக அலைநீளம் உடைய சிவப்பு நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைவதால் எந்த நிகழ்வு வந்து நிகழுது? ஆன்சர் வானம் நீல நிறமாக தோன்றுதல். இருபத்தி அஞ்சு, ஒரு டெஸ்லா என்பது என்ன? ஒரு டெஸ்லா என்பதன் மதிப்பு வந்து பத்தாயிரம் காஸ். இருபத்தாறு, சியாசினின் முதல் இராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? சியாசினின் முதல் இராணுவ பெண் மருத்துவ அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் கீர்த்திகா கவுல். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், துப்பாக்கித்தூள் தயாரிக்க பயன்படுவது எது? துப்பாக்கித்தூள் தயாரிக்க பயன்படும் வேதிப்பொருள் எது? ஆன்சர் கந்தகம். இருபத்தி எட்டு, தாமிர சல்பேட்டினுடைய பொது பெயர் என்ன? தாமிர சல்பேட்டின் பொது பெயர் என்ன? ஆன்சர் ஏ மயில் துத்தம். இருபத்தி ஒன்பது, எல்பிஜியில் சேர்க்கப்படும் துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் எது? எல்பிஜியில் சேர்க்கப்படும் துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் எது? ஆன்சர் மெர்காப்டன். முப்பது, பட்டு புழுக்களை கொல்லாமல் பட்டு எடுக்கும் க நிகழ்வு கருணைப்பட்டு. இது எங்கு வந்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? கருணைப்பட்டு என்ற முறை எங்கு வந்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ஒடிஷா.
இந்த வீடியோவில் வந்து ஜிகேல இருக்க டெஸ்ட்டு கொஷின்ஸ் முப்பது கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ முப்பது கொஷின்ஸ் வரையும் நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னா எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த டெஸ்ட் வீடியோஸ் வந்து டெய்லி ஆஃப்டர்நூன் ரெண்டு மணிக்கு வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த ரெண்டு டெஸ்ட் சீரீஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற group four exam வரைக்குமே வந்து கண்டினியூ ஆகும். யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.